Hello friends, welcome to Arasi samayal. நம்ம வீடியோவில் கம்பு புட்டு செஞ்சுக்கலாம். நான் வந்து கம்பை வந்து நல்லா சுத்தம் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். கழுவி அலசி காய வச்சுருக்கேன். வந்து வீட்டில் தான் நிழலில் காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம வறுத்துக்கலாம். வறுத்து செய்யும்போது இதோட ருசி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் கொழுக்கட்டையோ புட்டோ எது வேணாலும் செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வறுத்துக்கலாம். நான் ஒரு ஸ்டவ் பற்ற வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொட்டிக்கலாம். இந்த கம்பை வந்து வறுக்காமல் கூட பச்சையாகவே நம்ம மிக்சியில் பொடி பண்ணி அதுக்கப்புறம் புட்டு செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். நான் வந்து வறுத்தா அது ஒரு வாசனை இருக்கும். இந்த க தோலோடு இருக்கும்போது இதை அப்படியே உருவி வறுக்க வறுக்க ஒரு ஆள் இடிப்ப உரலில் குத்துவாங்க வீட்டில் சின்ன வயசில். அதுக்கு பேர் அவலுன்னு சொல்லுவோம் நாங்கள், கம்பு அவலுன்னு சொல்லுவோம். ரொம்ப ருசியாக இருக்கும் பச்சையாக சாப்பிடும்போது. நல்லா பொரி வர வரைக்கும் வறுத்துக்கலாம். வறுக்காமல் செய்கிறது அதே மாவில் கூழ் கூட செஞ்சுக்கலாம், கம்பு கூழ். அரிசியெல்லாம் சேர்க்காம தான் நாங்கள் செய்வோம். இப்போ சென்னையில் கூழ் விற்கிறவங்களாம் அரிசி போட்டுக்க செய்கிறாங்க, கேழ்வரகுலையும் கம்புலையும். நாங்கள் அரிசியெல்லாம் போட மாட்டோம். பொரி வர அளவுக்கு வறுத்துக்கணும். நல்ல கலர் மாறிடுச்சு பாருங்கள், பொரிஞ்சு வருது. இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கம்பை வறுத்தோம். இப்போ நம்ம ஆற வச்சுருந்தோம் ஃபேனில். இப்போ நம்ம மிக்சியில் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தூளாக எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கம்பு வறுத்த கம்பை நம்ம மிக்சியில் பொடி பண்ணிக்கிட்டோம். நான் ஒரு கப்பு நாட்டு சக்கரை வச்சுருக்கேன். தேங்காய் அரை கப் போட்டிருக்கேன். ஒரு வாணல் வச்சு நெய் விட்டு ஏலக்காய் போட்டிருக்கேன். இந்த நெய்யில் இந்த தேங்காயை வறுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். அந்த ஈரம் போகிற அளவுக்கு வறுத்துட்டு இந்த நாட்டு சர்க்கரையை அதிலேயே போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், அதையும் இதுலேயே வறுத்துக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ நம்ம இதில் வெல்லம் ஒரு கப்பு நான் போட்டிருக்கேன். அந்த வெல்லத்தையும் நல்லா இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போது இப்போ தேங்காயோட வெல்லம் கலந்து நல்லா க லிக்விடாகிடுச்சு, அது கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த மாவில் ஊற்றிக்கலாம் புட்டு செய்கிறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்டவ்வில் வந்து இப்போ வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ கொழுக்கட்டையும் செஞ்சுருக்கேன், அதே மாவில் புட்டும் செஞ்சுருக்கேன். இப்போ அந்த கப்பில் வச்சுருக்கேன். இந்த கொழுக்கட்டையும் எதுவும் பத்து நிமிஷம் வேக வைக்கலாம். இவ்வளோதான் நம்மளோட கம்பு கொழுக்கட்டையும் கம்பு புட்டும் சூப்பராக இருக்கும். தேங்காய்லாம் அதிலேயே போட்டுக்கிறதால நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இப்போ வா பத்து நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். கம்பு கொழுக்கட்டையும் கம்பு புட்டும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் கொட்டி எடுத்துக்கலாம். நம்மளோட கம்பு புட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அதை உதுத்துக்கலாம். இப்படியே ஸ்பூன் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம்.
கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. கம்பு கொழுக்கட்டை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்து செஞ்சு பாருங்கள். ந நைஸாக அரைக்க வராது. இன்னும் கொஞ்சம் நீங்கள் நைஸாக அரைச்சிக்கலாம். எனக்கு தெரியுது பாருங்கள் திரி திரியாக. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், புறை ஏறாமல் நல்லாயிருக்கும். இந்த தேங்காவும் இதுக்குள்ளேயே கலந்துருக்கேன். இந்த கொழுக்கட்டைக்குள்ளே ஒரே மாவு தான் கலந்துருக்கேன். எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இது மாதிரி சிறுதானிய கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.